Hello everyone, this is Anitha Sakthi. இது என்னுடைய Drama காதலன் எபிசோட் நம்பர் பதினொன்று. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். சீஃப், நான் உள்ளே வரலாமா? இங்கே என்ன நடக்குது? ஐயோ, தப்பான நேரத்தில் வந்துட்டோம் போலயே. பார்த்துட்டா. ஏ இல்லை, நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கீங்க, நான் அப்புறம் வரேன். ஹே இல்லை, உள்ள வா. என்ன வேணும்? இதில் கொஞ்சம் நீங்கள் சைன் பண்ணணும். அதான் நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை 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 இல்லை, நான் சும்மா என்னோடய பர்த்டேக்கு இன்வைட் பண்ணலான்னு வந்தேன். ஆமாம் ஆமாம், அவளோட பர்த்டே. நீ கூட வரலாமே. கண்டிப்பாக. என்னையா கூப்பிட்றீங்க? ஆமாம். சரி, நான் ட்ரை பண்ணுறேன். Thank you. சரி, நான் வந்த வேலை இங்கே வச்சுட்டு போகிறேன். நீங்கள் சைன் பண்ணுங்க கொடுங்க chief. Bye, carry on, bye. Sorry disturb பண்ணிட்டேன். பாய். ஹே குயின், நாளைக்கு பர்த்டே பார்ட்டி வந்துரு என்ன? இதெல்லாம் உன் தப்பு தான். நீ எதுக்கு என்னை இந்த இடத்துக்கு வர சொன்ன? பாரு, சங்கடம் ஆயிடுச்சு. ஐயோ கோச்சிக்காதம்மா, முடி கலைஞ்சிருக்கு பாரு. நீ தான் உண்மையுமே பர்த்டே பார்ட்டி கூப்பிட்டியா? ஆமாம். ஏன் அவன் மேலே உனக்கு ஸ்பெஷல் அக்கறையா? என்ன சந்தேகப்படுறியா? உன்னை விட எனக்கு யாரும் பெஸ்ட் இல்லை. நான் சும்மா சொன்னேன். பர்த்டே பார்ட்டிக்கு கை வீசிட்டு போனால் நல்லா இருக்காது. ஏதாவது ஒரு கிஃப்ட். எக்ஸ்கியூஸ் மீ, இந்த ஜுவல் பார்க்க நல்லா இருக்கு. இது கொஞ்சம் வெளியில் எடுத்து காமிக்கிறீங்களா? இவ இங்கே என்ன பண்ணுறா? வா, உண்மையிலுமே நல்லா தான் இருக்குது. லூலியா இந்த இடத்துலையா? அச்சோ, இவ என்ன ஏன் பக்கம் திரும்புறா? இவ கண்ணில் நான் படக்கூடாது. மறைஞ்சுக்கோ லூலி. இங்கே தான் இருந்தான். ஓ, இங்கே தான் இருக்கியா? இது எனக்கு பிடிச்சிருக்கு மேடம். இது சிக்ஸ் தௌசண்ட் வரும் மேடம். அவ்வளோ ஆகுமா? இப்போ என்ன பண்ணுறது? இவன் தலையில் கட்டிட வேண்டியதான். ஆ, ஒரு நிமிஷம், எங்கள் கிட்ட வரீங்களா ப்ளீஸ்? ஆ சொல்லுங்கள் மேடம். ஓகே. ஆ okay madam. என்ன பேசிட்டு போகிறா? நல்ல வேலை கிளம்பிட்டா. இவன் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கா? யாருக்காக வந்திருப்பா? சார், ஆ நீங்கள் தானே அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்? உங்களை பே பண்ண சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்தாங்க, சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் ஆயிருக்கு. ம், கேடிடி நீ. ஆ ஆமாம், நானே பே பண்ணிடுறேன். சரி வாங்க சார். ம், சுன்ஷி ஹோட்டலுக்கு வந்திருப்பாங்க. மேடம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்துடுவேன். எனக்கு ஒரு பீஃப் ஸ்டிக் கொடுங்க. Okay madam. அதே இடத்துல நம்மளோட மொபைலும் இருப்பார். அவரு நம்ம ஷுன்ஷியை நோட் பண்ணிடுவார். ஹாய் மேடம், இங்கே என்ன பண்ணுறீங்க? தனியாக வந்திருக்கீங்க? ஆமாம், நான் என் ஃப்ரெண்ட்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் பக்கத்து கிளைண்ட்டை மீட் பண்ணலான்னு வந்தேன். நான் இங்கே உட்காரலாமா? தாராளமாக உட்காரலாம், உட்காருங்க. மொபைல் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை உங்களை இந்த இடத்துல நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு.
சில விஷயங்கள் அப்படித்தான் மேடம். ஆனால் கோஇன்சிடெண்ட்டாக நடக்கும், ஆனால் தீர்மானித்த மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறீங்க? எனக்கு புரியல மேடம். உங்கள் order. Thank you. It's okay madam. அது என்ன சொல்கிறேன்னா, நீங்களும் தனியாக வந்திருக்கீங்க, நானும் தனியாக வந்திருக்கேன். ஆனால் நமக்குன்னு ஒரு வேலைகள் இருக்குது. நம்ம ஏன் இங்கே மீட் பண்ணிக்கிறோம்? இது எல்லாம் இப்போவே தீர்மானிக்கப்பட்டது. என்னவோ சொல்கிறேங்க, ஆனால் எனக்கு எதுவும் புரியல. நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமான பர்சன் தான். ம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. மொபைல் ஒரு பக்கம் இவங்க ரசிச்சுட்டு இருப்பாரு, ரொம்ப வழிஞ்சிட்டு இருப்பாரு. டைம் என்ன? அச்சோ, எனக்கு டைம் ஆயிடுச்சு. உங்களை நான் இன்னொரு நாள் மீட் பண்ணுறேனே. ம் it's okay. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சுஞ்சி கிளம்பும் போது ஸ்லிப் ஆகி கீழே விழ போவாங்க. அவங்கள மொபைல் பிடிச்சிருவாரு. உட்காருங்க உட்காருங்க, ஸ்லிப் ஆயிட்டேன், கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். முதல்ல கொஞ்சம் நீங்கள் உட்காருங்க, காயம் ரொம்ப ஆழமாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகலாமா? இல்லை mobile, it's okay, no problem. ஆனாலும் இப்போ ஐஸ் கட்டியாச்சும் நம்ம வச்சாகணும். நான் ஹோட்டல் இங்கே எங்கேயாச்சும் இருக்கான்னு வாங்கிட்டு வந்துடுறேன். ரொம்ப அக்கறையாக இருக்கார் இந்த மனுஷன். உடனே நம்ம சுன்ஷி ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. என்னது, கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சா? இப்போ எப்படி இருக்கு? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் மீட்டிங்க்கு என்னால் வர முடியுமான்னு தெரியல. என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறியா ப்ளீஸ்? சரி நீ அங்கேயே இரு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுவேன். ஓகே. எங்கே போனாலும் குறுக்க எவனா வந்துட்டே இருக்கான். நான் இவ்வளோ அக்கறையாக போயிட்டு வரேன், இவன் அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. மொபைல், ஆ என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, ஐஸ் கல் கிடச்சிருச்சு. இந்தாங்க, இது உங்கள் காலில் வச்சுக்கோங்க. நான் வேணா வச்சுடுவா? இல்லை இல்லை, நானே வச்சுக்கிறேன். பரவாயில்ல, நானும் வச்சு விடுறேன். It's okay mobile, நானே வச்சுக்கிறேன். இவரை கட்டிக்க போகிறவ உண்மையிலுமே கொடுத்து வச்சவளா தான் இருக்கணும். ஹே காய்ஸ், என்னோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்தவங்க எல்லாரையும் நான் வரவே இருக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த ஹோட்டல் தானே சொன்னாங்க, இந்த ரூமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஹாய் மேடம், நீங்களும் பார்ட்டிக்கு வந்திருக்கீங்களா? ஆமாம், நீ வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Happy birthday. இந்த உனக்கான கிஃப்ட். கிஃப்டா? இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப நன்றி. ஓ லோலி, நீயுமா? இவன் வருவா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஹே லோலி, இங்கே வா. ஏய் நிறைய சரக்கு இருக்குடா. ம் நான் வந்ததே அவளுக்காக தானே. அவளே பார்த்துட்ருக்கியா? குயின், நீயும் நானும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணுவோமா? அது ப்ளீஸ் வா. ஓகே. ஆ நாம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம் தலைவா, அவளை விட்டுரு. டே டே டேய், வேணும்னே குறுக்க வரல, பழச்சி போ. ஆப்பில் என்னை மாட்டி விடுறதுக்குன்னே சந்தில் சிந்து பாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூலி நிறைய சரக்கு குடிச்சு தள்ளிடுவாரு. சரி சரி, போட்டி ரொம்ப போராக போகுது. இதில் ஒரு கேமை நம்ம ஆட் பண்ணுவோமா? இந்த பாட்டிலை சுற்றி யார் முன்னாடி நிற்கிதோ அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். இப்போ நீங்கள் தான். ஹே ஜோ, சொல்லுங்க, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் யாரு? உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கா? சொல்லுங்க. ஏ சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், ஐயோ சொல்லிடுவானே. போதும் போதும் போதும், டைம் வேற ஒருத்தவங்களுக்கு கொடுங்க. அப்பாடி தப்பிக்க வச்சுட்டா. ச்சே, சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சே. ஹேய் லுலி, இப்போ நீ தான். நானா? ஓகே சரி, நான் சுற்றி விடுறேன். அது கரெக்டாக நம்மளோட ஹீரோயினை பார்த்து தான் நிற்கும். சொல்லு, இப்போது நம்ம மேடம் கிட்ட நீ என்ன கேட்கணும்? லூலி ஒன்று தான், மேடம் கிட்ட நீ என்ன கேட்கணும் கேளு. அது வந்து நான் அவங்கள, ச்சே நீ ஒரு லூசு பையன், ஒன்ட்ட போய் கேட்ட பாரு. மேடம் நீங்களாச்சும் கேளுங்க, கொஷின் யார் கேட்டால் என்ன கேளுங்க இவங்கிட்ட. நீ யாரு, உனக்கு என்ன வேணும்? நான் லூலி. ஐயோ என்ன மேடம்? சரி, என்னோட அசிஸ்டண்ட்டாக ஏன் இருக்கணும்னு ஆசைப்பட்ட? என்ன இவங்க இந்த மாதிரி கொஷின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க? சீரியஸாக போயிட்டுருக்கோம் கேமு. சொல்லு, உனக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும்? எதுக்காக என்னை ஃபாலோ பண்ணுற? எதுக்காக நான் எங்கே போனாலும் கூடவே வரேன்? அது ஏன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். எல்லாத்துக்கும் நீ இப்போ பதில் சொல்லி தான் ஆகணும் லூலி. தெரிஞ்சாகணுமா? ஆமாம், எனக்கு தெரிஞ்சாகணும், அதுவும் இப்போவே. அப்போனா என் கூட வா. ஏய் ஏய் எங்கே இவன் இழுத்துட்டு போகிறான்? யோ பார்ட்டி நடந்துட்டுருக்கு, நீங்கள் பண்ணி ஏதோ பேசிக்கிட்டீங்கன்னு கிளம்புறீங்க. அச்சோ மேடம் இந்த ஆள் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான். போயாச்சு. சரி, நாம் பார்ட்டி கண்டினியூ பண்ணலாம், அவங்க போட்டோம். ஏய் என்னை எங்கடா எடுத்துகிட்டு போகிற? முதல்ல விஷயத்த சொல்லு, எதுக்காக என்னை ஃபாலோ பண்ணுற? அது அது வந்து அது இப்போ எதுக்கு நீ கிட்ட வர லூலி? உண்மையை சொல்லதான் கிட்ட வந்தேன். டேய் எழுந்துருடா, டேய் எருமை, ஐயோ எழுந்துருடா, உண்மையை சொல்ல லுலி, எழுந்து தொலை. எருமை மாடை சுமந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே என் ஜென்மம் போயிடுச்சு. என்ன வெயிட்டாக இருக்கிற, போய் தொலை. எருமை மாடை விட ரொம்ப வெயிட்டாக இருக்கிற. அவாடே எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும். தூக்கிட்டு வந்ததுன்னா உனக்கு தண்ணி தாகம் எடுக்குதா? இரு போய் கொண்டு வரேன். என்னது இது? ஒரு டெலிவரி பார்சலாக இருக்குது. இது எல்லாமே ஏன் அட்ரஸ்லேருந்து வந்திருக்கு? அப்போ நான் அமிச்சது இவன் தான் மொத்தத்தையும் வாங்கினானா? எனக்கு ஹெல்ப் பண்ண நினச்சிருக்கானா? என்னால் இவனை புரிஞ்சிக்கவே முடியல. குயின், ஆ ஐயோ எழுந்துட்டானே. முதல்ல இவன்கிட்ட இதை காமிச்சக்கூடாது. எனக்கு ஐயோ குயின், ஆ நான் குயின்ட்ட உண்மையை சொல்ல போகிறேன். டே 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 நான் இங்கே தாண்டா நிற்கிறேன், கண்ணு தெரியாதவனு. இல்லை நான் போய் குயின் போயிடுவா பாட்டி மூஞ்சி. நான் டேய் கண்ணு தெரியாதவனே உன் முன்னாடி தான் நிற்கிறேன், கண்ணை திறந்து பார்த்து தொலை. குயின், ஆமாம் சாரி கோயின், என்ன மன்னிச்சிரு. நான் உன்னை ஏமாற்றணும்னு நினைக்கல. நான் உன்னை ப்ரொடக்ட் பண்ண தான் நினச்சேன். சரி, it's okay. Sorry coin, நான் வேணும்னு செய்யல. நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? ஆ, உண்மைதான், சத்தியமாக உண்மை. நான் பொய் சொல்லலை. நான் ப்ரொடக்ட் பண்ண தான் நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணேன். சரி, நீ முதல்ல உட்காரு. இல்லை, நான் நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. உன்னை நான் மன்னிச்சிட்டேன். இப்போ எனக்கு டைம் ஆகுது. ஆஹா ஆஹா, போகக்கூடாது போகக்கூடாது, போகாத ப்ளீஸ், எனக்கு பயமாக இருக்குது, போகாத. ஆ, என்ன இவன் எனக்கு போக விட மாட்டான் போலயே. ப்ளீஸ், என் பிரதரையும் நான் இழந்துட்டேன், உன்னையும் நான் இழக்க விரும்பலை. போகாத குயின், இங்கேயே இரு. ஆ சரி, நான் உன்னை நம்புகிறேன். ஆ, நம்புறியா? Thank you. என்னை இவன் நம்பிட்டா. ஹே ஹே, முதல்ல கீழே இறக்கி விடு. ஆமாடி, செம ஹைட்டாக இருக்க நீயும், ரொம்ப முக்கியம். காலையில் ரெண்டு பேரும் ஒரே ஷோஃபாவில் தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினிக்கு முழிப்பு வரும். அவங்களுமே நம்ம ஹீரோவை நல்லா கட்டி பிடிச்சி தான் தூங்கிட்டு இருப்பாங்க. முழிப்பு வந்த உடனே ஏதோ தெரியாதனமாக அந்த ஷோஃபாவில் படுத்த மாதிரி, அச்சோ லூலி எப்படி இவன் பக்கத்தில் நான் அப்படின்ற மாதிரி அவனை பிடிச்சி தள்ள ட்ரை பண்ணுவாங்க. அவர் அப்போ தான் தூக்கத்தில் இன்னும் ஹக் பண்ணிட்டு அவருக்கு முழிப்பு வந்துடும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஷாக் ஆகி புரண்டு கீழே பொத்துன்னு விழுந்துருவாங்க. எழுந்த ஒன்றும் தெரியாத மாதிரி, நான் கிளம்புறேன். ஐயோ, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொன்னேன். பாய். ஹே குயின், நானும் வந்துடுறேன் இருங்க அப்படின்னு சொல்லி குளிக்காம கூட அதே ட்ரெஸ்ஸோட ஆஃபீஸ் வந்துடுவாங்க. இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்க. சரி, யாராச்சும் பார்க்கணும்னு தள்ளி நட. ம் ஹாய். என்ன செஃப், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வர்றீங்க, என்ன மேட்ரு? உங்களுக்குள்ள ஏதாவது நியூ ட்ராக் ஓடுதா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வரும்போது மீட் பண்ணிக்கிட்டோம். கோ இன்சிடெண்ட்டா? ஓ ஓ கோ இன்சிடெண்ட்டா? சரிவா, நமக்கு எதுக்கு வம்பு? ஹே ஹாய் காய்ஸ், நாங்களும் வந்துடுறோம். ஹே லூலி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, கோ இன்சிடெண்ட்டு. ஏய், ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்க பாரு. இது நேற்று போட்ட ட்ரெஸ்ஸு, அப்போ ஒன்றா ஸ்டே பண்ணியிருப்பாங்களோ? லிஃப்ட் ஓப்பன் ஆகிடுச்சு, போகலாம். ப்ரொஃபஸர் மொபைல் வாங்க, உங்களுக்காக தான் சுன்ச்சி உள்ளே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கே உள்ளேயா இருக்கா? எங்கே நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ உள்ளே போவார். இவருக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஓயாங் வந்துட்டியா? உன் காலுக்கு என்னாச்சு? கொஞ்சம் ஃப்ராக்சர், அவ்வளோதான். It's okay. Mobile தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஓ thank you pass. அப்புறம் என்ன மொபைல், ஒயாங் வந்துட்டாரு. உங்களை தொந்தரவு பண்ணதுக்கு மன்னிக்கணும், நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். It's okay, நான் தொந்தரவாகவே நினைக்கல, இவன் வந்து தான் தொந்தரவாக நினைக்கிறேன். ஹலோ, இங்கே என்ன வேலையாக இருந்தாலும் வந்து ஊற்றி வச்சுட்டு நான் இமிடியேட்டாக நெக்ஸ்ட் ஃப்ளைட்லேயே கிளம்பணும். ஏய், ஒரே ஷோஃபாவில் தூங்குனாங்களாண்டி. ஆ, தெரிஞ்சு போச்சா இவங்களுக்கு? அது மட்டும் இல்லை, நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ண காஃபி நல்லா இருந்துச்சு, நீங்களும் போய் குடிங்களேன். ஆ கண்டினியூ பண்ணுங்க. ஏய் உண்மைதாண்டி, அவளுக்குள்ள நிறைய நாள் ட்ராக் பாடி இருக்கு. ஐயோ கடவுளே, இந்த விஷயம் எப்படி கசஞ்சது? ஓ குயின் ஹாத்தி இவரியா என்னை டச் பண்ணாதான் எட்ட இரு, நகது போ, முதல்ல போய் உன் சீட்டில் உட்காரு, போடா போ. என்னாச்சு உங்களுக்கு? என்னோட ஃபைலை ஜெராக்ஸோட டேபிளில் வச்சிரு. ஏன் இங்கே வைக்க சொல்கிறாங்க? யாருக்கும் தெரியாமல் எடுக்கணும், அவனு ஒன்றா நிற்கவே கூடாது. குயின் ஆ ஏய் உன்னதான் என் பக்கத்தில் வர வேணான்னு சொன்னல, முதல்ல இங்கேருந்து போ. என்ன நான் சொல்கிறது, முதல்ல போன்னு சொன்னேன். சூரியன் கூட அடக்கி வச்சிருவேன், ஆனால் என்னோட காதலை அடக்க முடியல. அதனால இன்னைக்கு உன்கிட்ட ஹலோ சேஃப். எவனா இந்த நேரத்தில் வந்தவன்? என்ன இந்த ஆள் நாய் கால் தூக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். காலைல எக்ஸசைஸ் மாதிரி செய்ய மறந்துட்டேன். வா லூலி, என்ன இந்த பக்கம்? உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் பேசணும், அதான் வந்தேன். உட்காரலாமா? என்ன மேட்ரு? சரி வா உட்காரு, இப்போ சொல்லு. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ஒரு நைட் ஃபுல்லாக ஒரு சோஃபாவில் தூங்கினா என்னடா சொல்கிற? என்ன சொல்கிற? இல்லை அந்த மாதிரி நடந்து ஒரு பொண்ணு நம்ம மேலே கோப்பட்டா நம்ம என்ன செய்கிறது? எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது. சைனீஸ் ஏசப்பா, இந்த பாவியை மன்னிக்கணும். இப்போ சொல்லு, இப்போ நீ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அதானே? முதல்ல அவள் கோமா தான் இருக்கான்னு உனக்கு தெளிவ தெளிவாக தெரியுமா? ஆமாம், கோமா தான் இருக்கிறா. சரி அப்போ வா, நான் சொல்கிற விஷயத்த அப்படியே ஃபாலோ பண்ணு. ஆ ம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல இருந்தாலும் சொன்னது. இவ்வளோ போகிறா, இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. மன்னிப்பு கேட்டுற வேண்டியதான். இந்த புக்கில் இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மன்னிப்பு கேட்கணும்னா நீ ஒரு ஆண்மகன்றதையே மறந்துடணும். ரெண்டாவது ஸ்டெப், அவன் முன்னாடி மண்டியிட்டு ஒரு பாவியை போல நீ மன்னிப்பு கேட்கணும். அதுக்கும் அவன் மசியலனா பக்கத்தை தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு அவ காலடியில் நாயை விட கேவலமா படுத்துரு. அப்பதான் அவங்க மனசு இறங்கும். புரிஞ்சுதா? இப்படித்தான் நான் காலத்தை ஓட்டிட்டு போறேன். லுலி நீயா? நீ எதுக்குடா இங்க வந்த? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். Last night last night last last நைட்ல ஒன்றும் நடக்கல. ஒழுங்கா இங்கிருந்து யாராச்சும் பார்க்கறதுக்கு முன்னாடி போயிரு. போன்னு சொல்கிறல்ல, கிட்ட கிட்ட வந்து நிற்காத. அதில் நான் உங்ககிட்ட ஐயோ சொன்னா உனக்கு புரியாதா? போ. தப்பிச்சு ஓடும் போது புக் சரியா அது லோலி போய் ஸ்டாப் பண்ணுறன்ற பேரில் கிஸ் பண்ணிடுவாரு. ஒன்னா தூங்குனதுக்கே இங்கே ஃபுல்லாக கதை கதையாக ஓடுது. இப்போ இது வேற. அது எதுக்கு தான் இந்த லைப்ரரிக்கு நான் இப்போ வந்தனோ? Hi ma'am. Hi hi. இப்போ இங்கே என்ன நடந்துச்சு?
அவன் மொத்தம் ரெண்டு பேர்ல என் கற்பை எடுத்துட்டான். நான் என்ன பண்ணுவேன்? எவன் ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே. டிடெக்டிவா? ஹலோ, ஆ இதோ வந்துடுறேன், வரேன் வரேன் வரேன். பேபி நான் சொல்கிறத கேளு, கோச்சுக்காத. நைட் வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். ஆ ப்ளீஸ் ஒரு டென் மினிட்ஸ் என்னை ஃப்ரீயாக விடுறியா? ஏய் அரை நாளாக இங்கே உட்காந்துட்டு இருக்கடா, உனக்கு என்னடா வேணும் சொல்லி தொலைடா. என்னடா பிரச்சனை உன் பிரச்சனை? அது வந்து அது வந்து இதான் நடந்துச்சு. மேடம் உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்த தேதியில் வந்த காரோட ஓனர்ஸ் பேரெல்லாம் இங்கே இருக்குது. அவங்களுக்கும் உங்கள் கார் ஆக்சிடென்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டேன். இதில் ஆராய்ஞ்சு பார்த்ததுல யாரும் திட்டமிட்டு உங்களை ஆக்சிடென்ட் பண்ணலை. ஸோ இது ஆக்சிடென்ட் தான். அப்படியா? அப்போ என் மெமரி அதை பற்றி கூட நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணேன். நான் பண்ண வரைக்கும் பார்த்தா ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு பர்சனாக இருப்பீங்க, இன்னொரு நேரத்தில் இன்னொரு பர்சனாக இருப்பீங்க. அப்படி உங்கள் மென்டல் ஹெல்த் மாறி இருக்குது, பார்த்து இருந்துக்கோங்க. அப்புறம் இந்த பையனை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொன்னீங்கல்ல, இவனை பற்றி பேடாக எதுவுமே கிடைக்கல. இவனோட பேக்ரவுண்ட் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. இவனை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறேன். வேணாம், ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்டாப் பண்ணிக்கிறதா? அப்புறம் நான் ரீஃபண்ட் எல்லாம் பண்ண மாட்டேன், புரிஞ்சுதா? ம் சரி, நன்றி, நான் கிளம்புறேன். மேடம் இன்னும் கொஞ்சம் காசு கூட. போயிட்டாங்களா? ஏட என்னடா சொல்கிற, முத்தம் கொடுத்துட்டியா? அடப்பாவி, நீயாடா நல்லவன். இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் அவளை விரும்புகிறேன், எனக்கு ஏதாவது ஐடியா கூட. வேற பண்ணி தொலைச்சிட்டியா? சரி, ஒரு சூப்பரான ட்ரெஸ் போட்டு கடைக்கு போய் ஒரு அழகான புக்கே வாங்கு. இந்த நைன்டி நைன் ரோஸை நான் எடுத்துக்கிறேன் மேடம். ஆ சீஃபு, இந்த பிளான் மட்டும் சொதப்பிச்சு அப்புறம் நான் நானாக இருக்க மாட்டேன். டே டேய், ஒழுங்கா சொன்னதை செய்டா, அதெல்லாம் சரி வரும். வேலை அவ ஒத்துக்கலனா பக்கத்துல எதுக்கு தண்ணி இருக்கிற இடமா ப்ரப்போஸ் பண்ற? குதிச்சிரு. போங்க சீஃப், ஜோக் பண்ணாதீங்க. அவ உன்னை விரும்புறாடா. அப்புறம் இந்தா முக்கியமான விஷயம். என்னது இது? வெப்பன். வெப்பனா? ஆமாம், என்னோட காதல் தந்திரங்கள்லாம் கவிதையை பொழிஞ்சிருக்கேன். இது படித்து மெமரி பண்ணி அவகிட்ட ஒப்பிச்சு காதலை சக்ஸஸ் பண்ணிரு. உண்மையாவா? ஆமாண்டா. என்ன எம்எல்ஏ உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன? கண்டிப்பாக உன்னோட லவ் ஒர்க் அவுட் ஆகும். நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். என்ன, ஆல் the best. நன்றி சீஃபு. அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட்.